ஆஸ்ட்ரோ பக்தி தாட் நேர்கள் அனைவருக்கும் கணிகரின் அன்பான வணக்கம் சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத ஜோதிட சிறப்பு வல்லுநர்களோட நம்ம தர காத்திருக்கிறோம் இன்னைக்கு நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம் இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எப்படி இருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பயிற்சி எப்படி இருக்கும் கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வராது இப்போ அந்த பூரட்டாளி நட்சத்திரத்தில் வரும்போது அங்கே இருந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நாம் செய்த நல்ல வினைகளுக்கோ அசுக விளை வினைகளுக்கோ உரிய பலன்களை தர வர நாம் நல்லது செஞ்சிருந்தால் பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் பனிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத காப்பிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பிக்கும் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் இப்ப சனிப்பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம் இதுவரைக்கும் கும்பராசியில ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டு வருடங்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார் இப்போ கும்ப இருந்து நட்பு மே மீன ராசிக்கு வந்து பனிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்புறார் முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி ஆரம்பிப்பார் ஆரம்பிப்பாரு அதுக்கடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்திலே இருந்து பனிரெண்டு ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போறாரு இதுல நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார் அதுல ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன் ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார் அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசிகள் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறது இல்லை ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறது இல்லை கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா மே இருக்கிறதுலேயே பெரிய மேஜர் கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான் இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம் அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பார் குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம் தனுசு ராசி ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில் சனி வந்து உட்காரும்போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறாரு அப்ப நாம இந்த பனிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலக்கணும் எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் ஒவ்வொருத்தரும் உங்கள் ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ற எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு முந்நூறு வகையான யோகங்கள் உண்டு முன்னூறு வகையான அசுப யோகங்களும் உண்டு அப்ப ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்துல கருத்து சொல்லுவாங்க அப்ப இது வந்து நம்ம சேனல் நீங்க பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதனால என்ன பண்றோம்னா நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க இப்ப பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் ஆரம்பிச்சு மோசஸ் அவர்கள் பேச அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேசியிருக்காங்க அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேசிருக்காங்க அதுக்கடுத்து நண்பர் அவர்கள் பேசியிருக்காங்க முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குற எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் வர ஐந்தாம் இடத்துக்கு வர சனி பகவான பஞ்சம சனின்னு சொல்லி சொல்லுவோம் இது வந்து நற்பலன்கள் வழங்கக்கூடிய ஒரு இடம் தான் இது ஆறாம் இடத்துக்கு வர்றது சிறு சிறப்புன்னு சொன்னோம்னாலும் அஞ்சாம் இடத்துக்கு வரதுமே நமக்கு ஒரு நற்பலன்களை தான் கொடுக்கும் இங்கேருந்து அவர் பார்க்குற இடங்கள் எல்லாமே ரொம்ப ந அருமையான இடங்களை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த பதினொன்றாம் இடத்த ரெண்டாம் இடத்தெல்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும் இந்த சனி பயிற்சி இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்தாமல் அன்பான வார்த்தை செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நல்ல குடும்ப ஒற்றுமை நிம்மதியாக இருக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது விருந்துகள் திருமண நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நிறையா கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது திருமண பாக்கியம் இது வரைக்கும் தடைபட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அது அருமையான ஒரு சூழ்நிலை அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க விருச்சிகரேசின் நே நேர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணமும் நடக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு இது வரைக்கும் பணம் ஏதாவது கைக்கு வராமல் இருந்து தடை இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த பணம் வந்து இப்ப வந்து சேரும் இவங்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போனோம்னா அதுக்கு உண்டான வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கு கூடி வரும் அது மட்டும் இல்லாமல் இந்த பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வரும்போது ஒரு லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இது அதனால மூத்த சகோதரர் அந்த அவங்களோட தொழிலில் ஏதாவது நீங்களும் வந்து அவங்களோட சேர்ந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா இல்லை அவங்க கூட பாட்டுலாம் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதா அமையும் இது ஒரு அருமையான இடம் பதினொன்றாம் இடம் அதனால பதினொன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது இந்த சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் நிறையா கிடைக்கும் லாபம் நிறையா கிடைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணிட்டு இப்போ லாபத்தை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த இரண்டரை காலங்களில் உங்களுக்கு அதுக்கு உண்டான லாபம் வந்து பண்படங்க திரும்ப வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது இந்த விருச்சிக ராசிக்கு உள்ளவங்களுக்கு பரிகாரமா நம்ம என்ன சொன்னா இவங்க வந்து இவங்களோட குல தெய்வ வழிபாடே இவங்களுக்கு போதும் அவங்க சாஸ்தாவா இருந்ததுன்னா அது ரொம்ப பெருமை ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் சாஸ்தா வழிபாடு ரொம்ப நல்லது அப்படி இல்லைன்னா ஊர்ல இருக்கிற காவல் தெய்வங்கள் ஊர் எல்லை தெய்வங்கள்னு சொல்லுவோம் பாருங்க இவங்களை வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி இன்னும் நற்பலன்கள் வழங்கக்கூடியதா அமையும் அடுத்து விருச்சிக ராசிக்கு சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு போகுது அப்படின்றத பத்தி சமயபுரம் சந்தானகிருஷ்ணன் ஐயா சொல்லுவாங்க ராசி எப்படி இருக்கும் சனி பயிற்சி பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இப்ப இது வரைக்கும் சுகஸ்தானத்துல இருந்த சனி பகவான் இப்ப பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டுக்கு போறாரு இது ரொம்ப நல்லதுங்க ரொம்ப சிறப்பையும் தரும் என்னென்னா சனி செவ்வாய் சேர்க்கன்னு சொல்லுவோம் அதாவது கேந்திரத்துல திரிகோணத்தில் சாரி திரிகோணத்தில் சனியும் செவ்வாய் சேர்கிறதுனால வண்டி வாகனத்தினால விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதனால அதே மாதிரி ஏழாம் இடத்துல உங்க வீட்டுல இருந்து ஏழாம் இடத்துல மூணாம் பார்வையே சனி பார்க்குறாங்க அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா வண்டியில போக கூடாது கணவன் மனைவி இருவரும் ஜோடியா போனீங்கன்னா ஒரு பெரிய விபத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால இருபது நேரம் வண்டி இதெல்லாம் கொஞ்சம் தவித்துருங்க சேஃப்டியா இருங்க அதே மாதிரி விருச்சகராசினே செவ்வாய் பகவான் இல்லையா அப்போ செவ்வாய்க்கு அதிபதி முருகன் முருகனுக்கு காவடி தூக்குங்க பால் கூடை எடுங்க முருகனுக்கு மாலை போடுங்க இல்லை முருகனுக்கு மாலை போட்டவங்களுக்கு நீங்க வேஷ்டி துண்டு அன்னதானம் பண்ணுங்க ரொம்ப சிறப்பா இருக்கும் அதனால இந்த சனி பயிற்சி உங்களை சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்த்த வாழ்க்கை ரொம்ப அருமையாக சொன்னாங்க சந்தனக் ஐயா அதாவது விருச்சிக ராசியில் வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த பாதம்லாம் இருக்குது இந்த விருச்சிக ராசின்னு சொன்னாலே செவ்வாயின்னு சொல்லி சொல்கிறது எதனால் முக்கியமானது செவ்வாய்க்கு வந்து விசாக நட்சத்திரமும் வரும்போது முருகரோட வழிபாடு பண்ணும்போது இது வந்து அவங்களுக்கு நற்பலங்கள் நிறைய வழங்கக்கூடியதாக இருக்கும் அதனால் எப்பவுமே இந்த அவங்க இன்னொன்று ஒரு பாயின்னு அவங்களுக்கு சொன்னாங்க அதாவது கணவன் மனைவி சேர்ந்து வெளியில் போகிறத தவறுங்கன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஐந்தாம் இடத்துலேயும் ஏழாம் இடமாவும் தொடர்பு வரும்போது அவங்க வந்து செவ்வாயும் சனியுமாக வர்றதுனால அதனால் செவ்வாய் சனி சேரக்கூடிய இடத்துலலாம் ஒரு விபத்து ஒரு பிரச்சனைகள் இது வந்து நிறையா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் சேர்ந்து போகாமல் முதல்ல ஏதாவது சேர்ந்து போகணும்னா கூட முதல்ல ஒருத்தர் போயிட்டு பின்னாடி அதுக்கப்புறமா அடுத்ததுல தடவை அடுத்தவங்க போகலாம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த விபத்தை தவறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல விருச்சிக ராசியில பிறந்திருக்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு இந்த சனிப்பெயர்ச்சி டையத்துல காதல் திருமணம் நடக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அதனால அந்த அதை எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கவங்களுக்கு பெற்றோரோட சம்மதமும் கிடைக்கும் அவங்களுக்கு அதனால பெற்றோர் சம்மதத்தோடையே அவங்களோட காதல் திருமணமும் நிறைவேறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த சனிப்பெயிற்சி அடுத்து இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பொற்கோயில் சரவணன் சொல்லப்பாங்க அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பஞ்சமுக சனி அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வர்றாரு அப்ப அந்த அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு அஞ்சுன்னாவே காதல் காதல் மட்டும்ன்றது என்னன்னா ஒரு வாலிபர்களுக்கு உண்டான காதல் கிடையாது ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான காதல் அதே போல வந்து நண்பர்கள் மீது காதல் இந்த மாதிரி வந்து காதல் உணர்வுகள்லாம் அதிகமாக வந்து இந்த காலகட்டங்கள்ல வரும் அதே போல வாலிப பசங்கள்ல எல்லாருமே வந்து காதலுக்கு வந்து ப்ரொபோசல்ஸ் பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும் அது நடக்காம இருக்கும் அது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நடந்துருச்சுன்னா எந்த பெண்ணோ எந்த ஆணையோ நீ காதல் பண்ணிக்கலோ அவங்களதான் திருமணம் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதனால ப்ரப்போசல்ஸ் பண்ணி அது கிரீன் சிக்னல் கிடைச்சிருச்சுன்னா அதுதான் உங்களுக்கு முடிவுன்னு நினைச்சு முடிவு பண்ணிக்கோங்க அதுக்காக மாத்தணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த காலகட்டத்துல மாத்த முடியாது ஏன் மாத்த முடியாதுன்னா அந்த காதல் விவகாரங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெண்டு குடும்பமே சேர்ந்து உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற அளவுக்கு போய் சேரும் அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படி இந்த காதல் கை கூடிட்டு எனக்கு பார்ட்னர் கன்ஃபார்ம் அவங்களை வச்சுக்கிறதுக்கு பெண்களா இருந்தா உங்களுடைய காதலனுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு கோல்டு பிரேஸ்லெட் இல்லைன்னா வெள்ளி பிரேஸ்லெட் இதை வந்து வாங்கி கொடுங்க முக்கியமா வெள்ளி பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது அதே போல வந்து காதலிக்கு நீங்க வந்து காலில் போடுற கொலுசு வெள்ளி கொலுசு இல்ல ஒரு சின்னதா ஆர்டின் போட்ட ஒரு ஸ்ப்ரிங் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள அந்நியுனியும் அதே போல் நல்லா இருக்கும் ரெண்டாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டியதுன்னா முடிஞ்ச அளவு இரவு நேரங்களில் வெளியில் சாப்பிடாம உங்களுடைய மனைவி கையாலையோ இல்லைடா உங்களுடைய அம்மா அவங்களோட கையாலேயோ அவங்க செஞ்ச சமையலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் நல்ல வந்து அந்த உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பாண்டிங்காக இருக்கும் நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் அதுவும் செய்ய வேண்டிய ஒவ்வொரு முயற்சிகளும் தடப்பட்டு வராமல் இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை கிழமையில வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயரோட படத்தை பாக்கெட்ல வச்சுக்கோங்க அப்படி ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போயிட்டு ஓம் அனுமந்தே நமக ஓம் அனுமந்தே நமக ஓம் அனுமந்தே நமக இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு தடவை சுவாமி சன்னதி முன்னாடி சொல்லிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிகள் மேன் வளர்ச்சி அடையும் இன்னொரு காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னா திடீர் திடீர்னு வேலையை விட்டுடுவீங்க அந்த மாதிரி வந்து ஒரு மனக்குழப்பத்துல இல்லாம வேலையை விடாம எந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அந்த வேலையை நீங்க வந்து சந்தோஷமா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதனால பல மடங்கு லாபம் உண்டு அதுபோல் இதற்கு முன் வருடங்கள்லாம் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க உதாரணத்துக்கு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க லேண்ட் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்காக ஒரு மீடியேட்டர் பண்ணியிருப்பீங்க அது எல்லாமே நின்று போயிருக்கும் அது எல்லாமே வந்து இப்போ தேடி வந்து திருப்பி நீங்கள் எதெல்லாம் விட்டீங்களோ அதோட லாபத்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அதனால ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை ரொம்ப சந்தோஷமாகவும் நேர்த்தியாகவும் உங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த விஷத்தன்மை இல்லாமல் மற்றவர்களும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயத்தோட அன்போடு நல்ல வருடங்களா மாறி உங்களுக்கும் சகல அந்த நான் வேண்டிக் கொள்கிறேன் அதாவது எப்படி ஐந்தாம் இடத்துக்கு வராது சனி பகவான் அவர் எந்த மாதிரி செயல்களை செய்வாருன்னு சொல்லி சொன்னாங்க ஐந்தாம் இடம் காதலை குறிக்கக்கூடிய இடம் அதனால சனி பகவான் அங்க இருக்கும்போது நீங்க பண்ற காதல் கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அதைத்தான் இவங்க உங்களுக்கு தனிவா நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க அதனால அந்த வயதில் உள்ளவங்க கவனமாக இருந்துக்கோங்க இது உங்களுக்கு கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அடுத்து விருச்சிக ராசிக்கு சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி சேலம் சித்தாராஜயா சொல்லலாம் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தன் குடும்பத்தையோட பொதுமக்களுக்காகவும் மக்கள் சேவைக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொள்கின்ற விருச்சிக ராசி அன்பர்களே இந்த வருடம் தங்களுக்கு வந்து பஞ்சம சனி என்கின்ற அமைப்பிலே பயிற்சி ஆகிறார் இது ஒரு மத்திம பலனாகும் ஐம்பது சதவீத சே பே பயிற்சி பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது ஒரு ஒரு சில விஷயங்களில் முடிவு எடுப்பதில் தடுமாட்டம் உங்களுக்கு ஏற்படும் அதே சமயத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை நன்கு செய்தால் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி தள்ளுவலாம் குழந்தைகள் விஷயத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் தேவை கடந்த காலகட்டங்களில் வாகன போக்குவரத்துலேயே பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளீர்கள் ஆனால் தற்சமயம் பஞ்சம சினிம சனி என்பதால் எந்த வித இடர்பாடும் உங்களுக்கு வரப்போவதில்லை சற்று கவனமாக இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் வாழ்வாங்க வாழலாம் ரொம்ப அருமையாக சொன்னாங்க சித்தராஜய்யா அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரங்கனாலே எப்படின்னா இந்த விருச்சிக ராசியோட சின்னமே தேள் இவங்க வார்த்தை வந்து கடுமையாக பேசுவாங்க எந்த ஒரு வார்த்தையும் வேக வேகமாக ஒரு அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி கொத்துற மாதிரியான வார்த்தை பேசக்கூடியதாக இருக்கும் அதுவும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரியான வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அதனால் பிள்ளைங்க மனசு உடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு இது அதனால குழந்தைகள்கிட்ட பேசும்போது கவனமாக கொஞ்சம் அன்பாக பேசிக்கிட்டிங்கன்னா இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அடுத்து விருச்சிக ராசிக்கு சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றத பற்றி விக்னேஷ் ஐயா சொல்ல அனைவருக்கும் வணக்கம் அதாவது விருச்சகராசினியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியிலிருந்து இருந்து விடுபட்டு பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார் இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆகறதுனால உங்களுடைய குழந்தைகளால அதிக லாபங்களையும் பூர்வீகத்தால் ஒரு நன்மையையும் அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு தரப்போகிறார் அதாவது வேலைகளில் இது வரைக்கும் இருந்த பிரஷர் டென்ஷன்லாம் குறைஞ்சி ஓரளவு நீங்க கேட்கக்கூடிய சம்பள உயர்வுங்கிறது இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருந்துகிட்டா போதும் அதே மாதிரி கமிஷன்ட் ஏஜென்ட்கள் மற்றும் பத்திரப்பதி துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவு சிறப்பாகவே இருக்கும் மேலும் இந்த விருட்சகராட்சியை சார்ந்தவர்கள் அதிகமாக பேச்சுக்களில் கவனமாக இருக்க வேண்டும் பயணம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப எளிமையாக கடந்துடலாம் அதே போல் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள் வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கு அதே போல இந்த ராசியை சார்ந்தவர்கள் இந்த ஆண்டை மென்மேலும் சிறப்பாக கிடக்கிறதுக்கு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்வது அன்னதானம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய மன நிம்மதியையும் உங்களுக்கு இந்த ஆண்டு தரும் ரொம்ப அருமையாக சொன்னாங்க விக்னேஷ் ஐயா அதாவது இந்த சனிப்பெயர்ச்சி அப்போ நீங்கள் பயப்பட வேண்டியது எதுவுமே இல்லை அதாவது ஐந்தாம் இடத்துக்கு வர சனி பகவானால நன்மைகள் தான் நிறையா கிடைக்கும் அதனால் விருச்சிக ராசி நாயர்களுக்கு இந்த ஆண்டு இந்த சனிப்பெயர்ச்சி நற்பலங்களை வழங்கக்கூடியதாக தான் இருக்குது அனைவருக்கும் வணக்கம்